Hi, welcome to Tasty Cooking channel. இன்றைக்கி நாம் வறுத்து அரைச்ச சிக்கன் Gravy பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு கிராம்பு, மூணு துண்டு பட்டை, வரமிளகா மூணு போட்டு ட்ரை ஃப்ரை பண்ணிடணும். அது நல்லா ரோஸ்ட் ஆகிற வரை ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை ஆனதும் அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் அரைச்சிக்கணும். கொர கொரப்பாக அரைச்சா போதும். இது முந்நூறு கிராம் சிக்கனுக்கான அளவு. அடுத்து கடாயில் எண்ணெயை விட்டு அதில் இடித்து வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து போட்டு வதக்கணும். இதுக்கு வந்து பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி தேவை. அது வணங்கறக்குள்ளே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போது இதில் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரையும் வணக்கினா போதும். கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்ச மசாலாவெல்லாம் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருவோம். அடுத்து இதில் ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கணும். இப்போ கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ அதுக்குள்ளே நம்ம சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சேனல் நாங்கள் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ கண்ணாடி பதம் வந்துடுச்சு. நம்ம வாஷ் பண்ண சிக்கனை ஆட் பண்ணிடலாம். இப்போ சிக்கன் எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடணும். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சிக்கன் முழுகிற அளவுக்கு தெளித்தா மட்டும் போதும், ரொம்ப சேர்த்தக்கூடாது சிக்கனுக்கு. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். இப்போது சிக்கன் பாதி வெந்துருச்சு. அதில் நம்ம முதல்ல அரைச்சி வச்சோம்ல அந்த ட்ரை ரோஸ்ட் மசாலா, அதை ஃபுல்லாக சேர்த்து நல்லா கிளறி விடணும். மசாலாவை நல்லா கிளறினதுக்கப்புறமா கொத்தமல்லி தழை சேர்த்து மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் குக் ஆனால் போதும். தண்ணி எல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போது வறுத்து அரைச்ச சிக்கன் Gravy ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாப்பாடு, சப்பாத்தி, தோசை எது கூட வேணாலும் சாப்பிட்லாம். அல்டிமேட்டாக இருக்கும். இதில் நம்ம எந்த கடையில் வாங்குகிற மசாலாவும் ஆட் பண்ணாமல் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.